கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் தமிழக முதல்வர் தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் புதிய பென்ஷன் திட்டத்தை பற்றி செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் மற்றும் இருபத்தி ஒரு மாத காலநிலை நிர்வாகிகள் மற்றும் இருபத்தி ஒரு மாத கால நிலுவைத் தொகை முடக்கப்பட்ட அகவிலைப்படி பறிக்கப்பட்ட சரண்டர் உரிமைகளை வழங்கிட வேண்டும். சத்துணவு மற்றும் அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள் உள்ளிட்ட சிறப்பு கால முறை ஊதியம், தொகுப்பூதியம், மதிப்பூதியம் பெறும் மூன்றரை லட்சம் ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலம் வரை ஊதியமும் ஓய்வூதியமும் வழங்கிட வேண்டும். சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஓரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும். அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் அனைத்தையும் காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும். கருணை அடிப்படையிலான பணியிடங்கள் ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டதை கைவிட்டு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த இருபத்தி ஐந்து சதவீத பணியிடங்கள் வழங்கப்பட வேண்டும். சத்துணவு துறையில் பணிபுரி ஊழியர்கள் மறைவிற்கு பின் கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தில் சத்துணவு ஊழியர்களின் ஆண் வாரிசுக்கு பணியிடம் மறுக்கப்படுவதை ரத்து செய்ய வேண்டும். அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் பணி பளுவினை குறைக்க வேண்டும். அலுவலக பணி நேரத்திற்கு பின்பும் அரசு விடுமுறை நாட்களில் நடத்தப்பட்டு வரும் ஆய்வுக் கூட்டங்களை தவிர்க்க வேண்டும். முதலமைச்சர் இன்னும் காலை உணவு திட்டத்தை அனைத்து பள்ளிகளுக்கும் சத்துணவு மையங்கள் மூலமாக ஊழியர்களை கொண்டு அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் வட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வட்ட செயலாளர் பக்கிரிசாமி, வருவாய்த்துறை அலுவலர் சங்க வட்ட தலைவர் செந்தில்குமார், துணை வட்டாட்சியர் திரிபுர சுந்தரி, ஓய்வூதியர் சங்க மாவட்ட துணைத் தலைவர் அன்புமணி, சத்துணவு ஊழியர் சங்க வட்ட தலைவர் செந்தாமரை, முதுநிலை வருவாய் ஆய்வாளர் விநாயகம், ஓய்வூதிய சத்துணவு ஓய்வூதிய சங்கம் மாவட்ட பொறுப்பாளர் சுப்பிரமணியன், அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் வட்டத் தலைவர் துரைராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கண்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் சண்முகம் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.